பரலோக மன்னா, October மூன்றாம் தேதி, நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி அறுபத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. வசனத்திற்குரிய விளக்கம்: நம்முடைய விண்ணப்பம் அதிகமாக கிருபைக்காகவும் ஞானத்திற்காகவும் ஆவியின் கனிகளுக்காகவும் தேவனுடைய சேவையிலே அதிகமாக நம்மை உட்படுத்தி சகோதரர்களுக்கு ஊழியம் செய்வதற்காகவுமே இருக்க வேண்டும். இதன் மூலம் தேவனுடைய குமாரனின் சாயலிலே இணைக்கப்பட்டு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின சமாதானத்தை பெற்றவர்களாக இருக்க முடியும். இந்த சமாதானம் உலகம் தரக்கூடாத சமாதானமாக இருந்து அநேகரின் இருதயங்களை காத்துக்கொள்ளும். தேவனுடைய வார்த்தைகள் இவர்கள் இருதயங்களில் பதிந்து இருப்பதால் தீமையான எந்த சிந்தையும் இவர்களில் காணப்படாது. பல இன்னல்களுக்கிடையே இவர்கள் இருந்தாலும் இடராமல் சமாதானமாகவே இருப்பார்கள். ஆமேன்.